திருச்சி மார்சிங்பேட்டை காவலர் குடியிருப்பில் எஸ் எஸ் ஐ செல்வராஜ் என்பவர் தனது வீட்டிற்குள் அமர்ந்து காலையில் செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தார். அவரது மனைவி குப்பைகளை கொட்டுவதற்காக கதவை திறந்து வெளியே சென்றிருந்த நேரம் இளைஞர் ஒருவர் பதற்றத்துடன் அலறி அடித்துக் கொண்டே அவரது வீட்டுக்குள் புகுந்தார். அவரை மிரட்டிக்கொண்டு ஐந்து பேர் கொண்ட கும்பல் பயங்கர ஆயுதங்களுடன் எஸ் எஸ் ஐ வீட்டிற்குள் புகுந்தது. அடுத்த சில நிமிடங்களுக்கெல்லாம் இளைஞரை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு அந்த கும்பல் தப்பி ஓடியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்து முடிந்த இந்த கொடூரத்தை கண்ட எஸ் எஸ் ஐ செல்வராஜ் கூச்சலிட்டவாறே கொலையாளிகளை விரட்டிச் சென்றார். ஐந்து பேரில் நான்கு பேர் தப்பிச் சென்றுவிட ஒருவனை மட்டும் சுற்றி வளைத்து பிடித்தனர். உடனடியாக காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரின் விசாரணையில் கொல்லப்பட்டவர் தாமரை செல்வன் என்பதும் சிக்கியவன் இளமாறன் என்பதும் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மனைவியை கிண்டல் செய்ததை தட்டி கேட்டதால் உண்டான பகை முன்விரோதமானதால் ரவுடி கும்பல் தாமரை செல்வனை விரட்டி வந்து கொலை செய்தது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. திருச்சி பாலக்கரை செடல் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான தாமரை செல்வன் ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்றில் கமிஷன் ஏஜென்ட்டாக பணிபுரிந்து வந்தார். இவரது மனைவி மார்க்கெட் பகுதியில் உள்ள பெயிண்ட் கடை ஒன்றில் வேலை பார்த்து வந்தார். அவரை அதே பகுதியில் ரியல் எஸ்டேட் கமிஷன் ஏஜென்ட்டாக உள்ள சதீஷ் என்பவர் கேலி செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தனது கணவரிடம் கூறியதால் தாமரை செல்வன் சதீஷை அழைத்து கண்டித்ததாக கூறப்படுகிறது. மேலும் சில தினங்களுக்கு முன்பு ரியல் எஸ்டேட் தொழில் கமிஷன் தொடர்பாகவும் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது தாமரை செல்வன் சதீஷை அடித்து விரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் உண்டான ஆத்திரத்தில் சதீஷ் இது குறித்து ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த தனது நண்பனான ரவுடி பிரபாகரனிடம் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிரபாகரன் கூட்டாளிகளான ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த கணேசன், நந்து, இளமாறன் மற்றும் சதீஷ் ஆகியோர் ஐந்து பேரும் சேர்ந்து தாமரை செல்வன் பைக்கில் வரும்போது அவரை இடித்து தள்ளி தாக்க முயன்றுள்ளனர். அவர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள காவலர் குடியிருப்புக்குள் ஓடிய போதும் விடாமல் விரட்டிச் சென்று அவரை எஸ் எஸ் ஐ வீட்டுக்குள் வைத்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
முதலில் இளமாறன் சிக்கிய நிலையில் அவன் கொடுத்த தகவலின் பேரில் சரித்திர பதிவேடு குற்றவாளியான பிரபாகரன், கணேசன், நந்து, இளமாறன் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை கைப்பற்ற போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டனர். இந்த நிலையில் கொலைக்கு காரணகர்த்தாவாக இருந்த சதீஷை ஸ்ரீரங்கம் போலீசார் சுற்றி வளைத்து பிடிக்க முயன்ற போது இரு போலீசாரை கத்தியால் வெட்டிவிட்டு சதீஷ் தப்பி ஓட முயன்றதாகவும் அவனை துப்பாக்கியால் சுட்டு பிடித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக திருச்சி செய்தியாளர் கலைவேந்தன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.